நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க செய்யக்கூடாதவை. வாழ்க்கையை சந்தோஷமாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டுமெனில் நமது முன்னோர்கள் கூறியுள்ள சில சாஸ்திர சம்பிரதாயங்களையும் பின்பற்ற வேண்டும். எல்லோருக்கும் அதிர்ஷ்டசாலியாக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அது உண்மையிலேயே நடக்க வேண்டுமெனில் நாம் செய்யும் சில தவறுகளையும் தவிர்க்க வேண்டும். மாலையில் அல்லது சூரிய மறைவின் போது நாம் செய்யக்கூடாதவை பற்றி இப்போது பார்க்கலாம். மாலையில் ஒருவருக்கு எவ்வளவுதான் பசி ஏற்பட்டாலும் உணவு உண்பது ஆரோக்கியமானது அல்ல என்றும் இது வீட்டில் ஏற்படும் செலவுகளையும் அதிகரிக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகிறது. அப்படி பசி ஏற்பட்டால் பழசாறினை அருந்தலாம். சூரிய மறைவின் போது வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. இதுவரை நீங்கள் அந்த பழக்கத்தை கொண்டிருந்தால் அதை மாற்றிவிடுங்கள். ஏனெனில் இந்த நேரத்தில்தான் லக்ஷ்மி தேவி வீட்டில் இருக்க வேண்டும் என பூஜை செய்வோம். மாலை வேளையில் வீட்டில் சுத்தமற்ற வேலைகளை செய்தால் வீட்டிற்கு லக்ஷ்மி தேவி வரமாட்டாள். பணப்பிரச்சனை அதிகரிக்கும். மாலை வேளையில் தூங்குவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது மனநிலையை மந்தப்படுத்தி நினைவு திறன் குறைய வாய்ப்புண்டு. மேலும் வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் செடி கொடி மரங்களில் உள்ள இலைகளை பறிக்கக்கூடாது. அப்படி செய்தால் வறுமை அதிகரிக்கும். முக்கியமாக துளசி செடியில் இலையை பறிக்கக்கூடாது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.